சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்த யுக்ம வசீகண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரய மகாம் பிரபத்தே ஸ்ரீ சைலேச தயாபாற்றம் தீபத்யாரி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். இன்று மார்கழி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள், திருப்பாவையின் பத்தொன்பதாம் பாசுரம். இந்த பாசுரத்தில் முதலில் சென்ற பாசுரத்தில் தாயார் நப்பின்னை பிராட்டியை எழுப்பினார். நப்பின்னை பிராட்டியோ, நீங்கள் என்னுடைய கோஷ்டியா, நான் உங்களுக்கு சிபாரிசு பண்ணுகின்றேன், நான் உங்களுக்காக கதவை திறக்கின்றேன் என்று கதவை திறக்க வருகின்றார்கள். அப்பொழுது கண்ணன் தாயாருடைய, அதாவது நப்பின்னை பிராட்டியினுடைய கையை பிடித்து, இவர்களெல்லாம் என்னுடைய அடியார்கள், நான் தான் இவர்களுக்கு பலனை கொடுப்பேன், நீ கொடுக்க கூடாது, இவர்களிடம் நீ நல்ல பேர் வாங்க செல்கின்றாயா என்று நப்பின்னை பிராட்டியை தள்ளிவிட்டு தான் செல்கின்றான் கண்ணன். கண்ணனை பிடித்து தாயார் கூறுகின்றார். அப்பொழுது என்றால் பதினேழாம் பாசுரமான அம்பர் மூடத்து ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ற பாசுரத்தில் முதலில் உங்களைத்தானே எழுப்பினார்கள். அப்பொழுதே நீங்கள் சென்று கதவை திறந்து அவர்களுக்கு பலனை கொடுக்கலாம் அல்லவா? அப்பொழுது நீங்கள் நன்றாக உறங்கிவிட்டு இப்பொழுது என்னை கூப்பிடும் பொழுது நான் சென்று அவர்களுக்கு கதவை திறக்கும் பொழுது நீங்கள் இப்படி பண்ணலாமா என்று இருவரும் சண்டை போட்டுக்கொண்டு கடைசியில் இருவருமே கதவை திறக்கவில்லையாம். ஆகையால் இவர்கள் இருவருனுடைய மிகுந்த, அதாவது அளவு கடந்த பாசத்தால் அன்பினால் இவர்களுக்கு தீங்கு வந்துவிடுமோ என்று தாயார் அஞ்சி இந்த பாசுரத்தை பாடுகின்றார். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச இனத்தில் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலமார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலறவட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயான் தத்துவமன்றும் தகவேலோரெம்பாவாய். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். இந்த கண்ணனும் நப்பின்னை பிராட்டியும் எப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் எல்லாம் சுத்தி விளக்குகள் எரி எரிந்து கொண்டிருக்கின்றது. எப்படிப்பட்ட விளக்கு என்றால் குத்து விளக்கெரிய, அவர்களை சுத்தி குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் வெளியே எங்களுடைய வயிறும் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உங்களுடைய பிரிவினாலே எங்களால் உங்களுடைய பிரிவை எங்களால் தாங்க முடியவில்லை. கோட்டுக்கால் கட்டில் மேல். இந்த கட்டில் எப்படிப்பட்ட கட்டில் என்றால் குவலயாபீடம் என்கின்ற யானையினுடைய தந்தத்தால் செய்யப்பட்ட கட்டிலாகும் இந்த கட்டில்.
அப்படிப்பட்ட கட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களாம். ஏனென்றால் நப்பின்னை பிராட்டிக்கு கண்ணனுடைய வீரத்திற்கு அடையாளமாக இதை இதை இந்த குவலயாபீடம் என்கின்ற யானையினுடைய தந்தத்தினால் செய்து இந்த கட்டிலை செய்து அதில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களாம். அதாவது வெற்றியின் அடையாளமாக இதை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். மெத்தென்ற பஞ்ச சைனத்தில் மேலேறி இவர்கள் இவர்களுடைய கட்டில்தான் இப்படி வெற்றிக்கு அடையாளமாக இருந்தாலும் இந்த ப இந்த மெத்தை எப்படிப்பட்டது என்றால் மென்மையாக இருக்கின்றதாம். மெத்தென்ற பஞ்சசைனம் மென்மையாக இருக்கின்றது. பஞ்சசைனம் என்றால் அஞ்சு விதமான குணங்களை உடைய மெத்தை ஆகும். இந்த பஞ்ச சைனத்தில் அதாவது அஞ்சு குணங்களிலும் மென்மை வரும். இங்கு தாயார் தனியாகவும் மெத்தென்ற என்று கூறிவிட்டார். ஏன் இங்கு இரு இருமுறை மென்மையை கூறுகின்றார் என்றால் கண்ணனுடைய திருமேனி மிகவும் மென்மையானதாகும். அப்படிப்பட்ட திருமேனிக்கு எங்காவது குத்திவிடக் கூடாது, மிகவும் அவனுக்கு இதமாக இருக்க வேண்டும் என்று இருமுறை மென்மையை கூறுகின்றார். மேலும் இந்த கட்டில் எப்படிப்பட்டது என்றால் இங்கிருக்கும் கட்டிலானது மிக பெரிய கட்டிலாகும். அதாவது இங்கிருக்கும் அனைத்து ஜீவாத்மாக்களான பஞ்சலட்சம் குடியில் இருக்கும் அனைத்து பெண்களுக்குமே இந்த கட்டிலில் சம உரிமை உண்டு. ஆனால் நீ நப்பின்னை பிராட்டியினோட இருக்கின்றாயே, இங்கிருக்கும் அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் அங்கு பங்கு உண்டு. ஆனால் நீ நப்பின்னை பிராட்டியின் நப்பின்னை பிராட்டியுடன் மட்டும் நீ இருக்கின்றாய், இது தவறு இல்லையா என்று கூறுகின்றார். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல். இந்த நப்பின்னை பிராட்டி எப்படிப்பட்டவர்கள் என்றால் தன்னுடைய குழலில் கொத்து கொத்தாக பூவை அணிந்து கொண்டிருக்கின்றார்களாம். எப்படி என்றால் இந்த பூக்களெல்லாம் செடியிலிருந்தால் பூக்காதாம், மொட்டாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட மொட்டுகளை பறித்து அதை தொடுத்து தாயார் தன்னுடைய குழலில் வைத்து கொண்டால் அந்த பூக்கள் எல்லாம் மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கின்றது. ஏனென்றால் நாம் இந்த நப்பின்னை பிராட்டியினுடைய குழலில் வந்துவிட்டோம், அடுத்ததாக நாம் கடைசியாக நாம் கண்ணனுடைய திருவடிக்கு தான் நாம் செல்வோம் என்கின்ற மகிழ்ச்சியுடன், மிகுந்த மகிழ்ச்சியுடன் அது கொத்து கொத்தாக பூத்து விட்டதாம். எப்படி என்றால் ஒரு பூவை பார்த்தால் அது பத்து பூக்கு சமமாக இருக்குமாம். அப்படிப்பட்ட பூக்களை தன்னுடைய குழலில் அணிந்திருக்கும் நப்பின்னை பிராட்டியை கூறுகின்றார். வைத்து கிடந்த மலமார்பா வாய் திறவாய். அதாவது மலமார்பன் என்றால் அப்படிப்பட்ட நப்பின்னை பிராட்டியை தன்னுடைய மார்பில் நித்தியமாக வைத்திருக்கும் பகவான் ஆவான். உன்னுடைய மார்பை நப்பின்னை பிராட்டிக்கு கொடுத்து விட்டாய், உன்னுடைய வாயை எங்களுக்கு கொடுக்க கூடாதா? அதாவது நீ கதவை தான் மூடிவிட்டாய், கதவை திறக்க வேண்டும் என்பதற்காக தான் இருவரும் சண்டை போட்டுக் கொண்டீர்கள், வாயையாவது திறக்கலாம் அல்லவா? நீ வாயை திறந்து எதுவும் எங்களுக்கு கூற வேண்டாம், மாசு சகாம் கவலைப்படாதே என்கின்ற ஒரு வார்த்தை எங்களுக்காக போதும், அதை கூட நீ வாயை திறந்து சொல்ல மாட்டாயா என்று ஆண்டாள் தாயார் கண்ணனிடம் கூற, அதற்கு கண்ணனோ மாசுசகா என்கின்ற வார்த்தையை சொல்ல வாயை திறக்கின்றான். அதற்கு நப்பின்னை பிராட்டி கண்ணை காட்டி நீ வாயை திறக்கக்கூடாது என்று கட்டளையிட்டு விட்டார். கண்ணனோ அதற்கு அடங்கி வாயை மூடிவிட்டான். அப்பொழுது நப்பின்னை பிராட்டியிடம் பார்த்து கேட்கின்றார்கள், ஆண்டாள் தாயாரும் மற்ற தோழியும் கேட்கின்றார்கள், மைத்தடம் கண்ணினாய், நீ எப்படிப்பட்ட க எப்படிப்பட்டவள் தெரியுமா? உன்னுடைய கண் எப்படிப்பட்டது தெரியுமா? அழகாக மையினால் அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்றாய். நீயோ கண்ணனுடைய சம்பந்தத்தினால் மையிட்டு கொண்டாய். நானோ கண்ணனுடைய பிரிவினாலே மையிட்டொழுதோ மலரிட்டு நாமுடையோம் என்று நாங்கள் மையையும் அணியவில்லை. சென்ற முன்பு கூறிய போலே நீ அதிகமாக பூவை அணிந்து கொண்டிருக்கின்றாய். நாங்கள் பூவும் அணியவில்லை, மையும் அணிந்து கொள்ளவில்லை. நீயோ இங்கு அழகாக அணிந்து கொண்டு விட்டாய். மேலும் உன்னுடைய கண்ணுடைய கருணைக்கு அளவே கிடையாது. சுவாமி நம்பெருமாள் ஒரு முறை உற்சவத்தில் நாச்சியார் திருக்கோலத்தை அணிந்து நாச்சியார் திருக்கோலத்தில் சாதித்தள்ளினார். அப்பொழுது பட்டர் சுவாமி அதை அழகாக சேவித்து அந்த நம்பெருமாளை அழகாக அனுபவித்து ஒரு வார்த்தையை கூறினாராம். எப்படி என்றால், நீ இவ்வளவு அழகாக இருந்தாலும், நாச்சியார் திருக்கோலத்தில் இவ்வளவு அழகாக இருந்தாலும் எங்களுடைய தாயாரினுடைய கண்ணழகு, கண்ணினுடைய கருணை உன்னிடம் கிடையாது. அப்படிப்பட்ட கருணையான கண் படைத்தவள் எங்களுடைய பெரிய பிராட்டி. அப்படிப்பட்ட கண்ணை உடைய நீ உன்னுடைய கண்ணினாலே நீ இப்படி பண்ணலாமா? உன்னுடைய கண்ணினால் நீ எங்களை கண்ணனுடன் சேர்த்து வைக்க வேண்டும். நீ இப்படி செய்யலாமா என்று ஆண்டாள் தாயார் அவரிடம் கேட்டார். ஏன் இப்படி செய்தார்? நீ உன் மணாளனை, அதாவது நீ இந்த மணாளனை உன்னுடைய மணாளன் என்று நினைத்து விட்டாயா? உன்னுடைய மணாளன்தான். ஆனால் இங்கிருக்கும் அனைத்து ஜீவா ஜீவாத்மாக்களான எங்கள் அனைவருக்கும் இந்த பகவான் சொந்தமானவன். உனக்கு மட்டுமல்ல, நீ எங்களுடன் சேர்ந்து பகவானை அனுபவிக்க வேண்டும். நீ மட்டும் தனியாக கிடையாது. எத்தனை போதும் துள்ளர ஒட்டாய்கான். நீ அவனை இன்னுமா அவனை எழுந்திருக்க வேண்டும் என்று கட்டளையிடவில்லை. இவனை எத்தனை எத்தனை நாட்களாகத்தான் நீ அவனை தூங்க வைத்து கொண்டே இருப்பாய்? ஏன் நீ இப்படி பண்ணுகின்றாய் என்று எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் எத்தனை போலும் பிரிவாற்ற கில்லாயா, அதாவது ஒரு நிமிடம் கூட நீ கண்ணனை விட்டு பிரியா பிரியாமல் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கவில்லை. கண்ணனுடன் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயே, அதே போன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்காதா?
நீயோ ஒரு நிமிடம்தான் அவனை விட்டு பிரிய போகின்றாய். ஆனால் நாங்களோ எத்தனை காலமாக அவனை விட்டு பிரிந்திருக்கின்றோம். அவனுக்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும். தத்துவமன்றும் தகவேலோர் எம்பாவாய். இது உனக்கு இது தத்துவம் கிடையாது. ஏனென்றால் நீ எங்களை பகவானுடன் சேர்த்து வைக்க வேண்டும். இப்படி நீ பிரிக்க கூடாது என்று தாயார் மிகவும் சோகமாக த நப்பின்னை பிராட்டியிடம் கூறுகின்றார். இங்கு நப்பின்னை பிராட்டி ஏன் இப்படி கூறுகின்றார் என்றால், ராமாயணத்தில் சுவாமி ராமரிடம் அனைத்து ரிஷிகளும் வந்து கூறுவார்களாம். என்ன என்றால், இங்கிருக்கும் அனைத்து ராட்சசர்களும் எங்களை துன்புறுத்துகிறார்கள், அவரை நீ வதைக்க வேண்டும் என்று கூறினார். அங்கிருக்கும் ரிஷிகளெல்லாம் சுவாமி ராமரிடம் கூறினார்களாம். அதற்கு சுவாமி ராமர் சொல்வார், நான் அவர்களை அனைவரையும் வதைத்து விடுகின்றேன் என்று. சீத்தை பிராட்டி ராமரிடம் வந்து கூறினார், நாம் அயோத்திக்கு திரும்பிய பிறகு நாம் இதெல்லாம் பண்ணலாமே, இப்பொழுது நாம் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு சுவாமி ராமர் கூறினாராம், என்னுடைய உயிரை விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னையே விட்டாலும் என்னுடைய தம்பியான லக்ஷ்மணரை விடமாட்டேன், நான் லக்ஷ்மணரையே விட்டாலும் என்னையே தஞ்சம் என்று நம்பியிருக்கும் என்னை சரணாகதி பற்றும் என்னுடைய அடியார்களை நான் விடமாட்டேன் என்று சுவாமி ராமர் சாதித்தாராம். அதற்கு சீதை பிராட்டி கூறுகின்றார், உங்களுடைய வாயால் இது கேட்பது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கின்றது என்று. இப்பொழுதுதானே அவர்கள் இந்த அசுரர்களை வதைக்க வேண்டாம் என்று கூறினார்கள். அப்ப அப்பொழுது தாயார் கூறுகின்றார், உங்களுடைய வாயால் இது வரவேண்டும் என்பதற்காகவே நான் கூறினேன். அதே போன்று இங்கு தாயாரும் கண்ணனுடைய வாயால் இவர்களுக்கு வாக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி பண்ணுகின்றார். இந்த பாசுரத்தில் இதைதான் கூறுகின்றார். எங்கள் கதியே ராமானுஜமுனியே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.